أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله يا ربي யா ரஹ்மானே, உன்னுடைய இந்த வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கி தந்தல் யா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கி எங்கள் துக்கத்தை அகற்றி யா அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அற்கிருபை ரஹ்மத் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள்கிட்ட இந்த அமலை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இதில் வரக்கூடிய பிழைகளை நீ மன்னித்தல் யா அல்லாஹ், கிருபை செய்யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் படிக்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களையும் புரிந்துணர்வை கொடுத்து அதை இலகுவாக்கி எங்களுடைய வாழ்க்கையில் செயல்பட பிறருக்கு எத்தி வைக்க தௌஃபீக் தந்தருள் யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து சூரா துகான் நாற்பத்தி நாலாவது அத்தியாயம். இந்த துஹான்னா புகை அப்படிங்கிற மீனிங் இருக்குது. இது மக்காவில் இறக்கப்பட்டது. ஐம்பத்தி ஒன்பது வசனங்கள் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்துல பத்து பதினொன்னு இந்த வசனங்கள்ல வந்து மறுமை நாளோடைய நெருக்கத்துல வானத்துல இருந்து ஒரு புகை மண்டலம் தோன்றும், அது வந்து மக்களை சூழ்ந்து கொள்ளும், அது வேதனையா இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அதை முன்னிட்டு தான் இந்த அத்தியாயத்துக்கு துகான் அப்படிங்கிற பேர் சூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அது மட்டும் இல்லாம இந்த அத்தியாயத்தோட ஆரம்பத்துல ஹாமீம் அப்படின்ற தனி எழுத்துக்களை சேர்த்து ஆஹ் ஹாமீம் துகான் அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த அத்தியாயத்தை அழைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குன்றத சொல்றாங்க. அதுக்கடுத்து இந்த அத்தியாயத்துல வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் வளம் மிக்க பரக்கத்தான ஒரு இரவுல இந்த குர்ஆனை இறக்குனா அப்படிங்கிற செய்தி வருது. அடுத்து மறுமை நாள் பற்றிய விவகாரம், இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தியும் சர்வாதிகாரியா வாழ்ந்த ஃபிரௌன் தொடர்பான தகவலும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபிரௌன் சமுதாயத்தார் அழிக்கப்பட்டதற்காக இந்த வானமோ பூமியோ அழல, துக்கப்படல அப்படிங்கிற ஒரு விஷயத்த அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுக்கடுத்து இஸ்ரவேலர்கள் வந்து பாதுகாக்கப்பட்டது, துப்புரவு சமுதாயத்தார் வந்து அழுதி அழிவுக்கு ஆளானது, ஜக்கூம் அப்படிங்கிற ஒரு மரம், இறையச்சமுடையவருக்கு சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய இன்பம், அதுல அவங்களுக்கு மரணமே இருக்காது எப்படின்ற ஒரு அழகான தகவல்கள்லாம் இந்த சூறாவுல வருது. மொத்தத்துல ஐம்பத்தி ஒன்பது வசனங்கள் கொண்ட இந்த சூறா மக்காவுல இறக்கப்பட்டது. நாற்பத்தி நாலாவது அத்தியாயம். இப்ப நம்ம ஆரம்பிக்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
بسم الله الرحمن الرحيم. حميم.
தெளிவான இந்த வேதத்தின் மீது சத்தியமாக நாம் இதனை அருள் பாலிக்கப்பட்ட ஓர் இரவில் இறக்கி வைத்தோம். ஏனெனில் நாம் மக்களுக்கு முன்னெச்சரிக்கை செய்வ செய்ய நாடி இருந்தோம். அது எத்தகைய இரவு எனில், அதில் தான் ஒவ்வொரு விவகாரத்துக்கும் விவேகமிக்க தீர்ப்பு நம்முடைய கட்டளையினால் பிறப்பிக்கப்படுகின்றது. நாம் ஒரு தூதரை அனுப்புகின்றவர்களாய் இருந்தோம். உம் இறைவனுடைய கருணையின் அடிப்படையில் திண்ணமாக அவன் அனைத்தையும் கேட்கக்கூடியவனாகவும் அறியக்கூடியவனாகவும் இருக்கின்றான். நீங்கள் உண்மையில் உறுதியான நம்பிக்கையுடையவர்களாயிருந்தால் அவன் வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியாகவும் அவ்விரண்டிற்கும் இடையே உள்ள அனைத்திற்கும் அதிபதியாகவும் இருக்கின்றான் என்பதை காண்பீர்கள். அவனைத் தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை. வாழ்வு அளிப்பவன் அவனே, மரணத்தை அளிப்பவனும் அவனே. அவனே உங்களுக்கும் அதிபதி, முன்னர் வாழ்ந்து சென்ற உங்கள் முன்னோர்களுக்கும் அதிபதி. ஆனால் உண்மையில் இவர்களுக்கு உறுதியான நம்பிக்கை இல்லை. ஏனெனில் இவர்கள் சந்தேகத்தில் வீழ்ந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, இனி ஒரு நாளை எதிர்பார்ப்பீராக. அந்நாளில் வானம் வெளிப்படையான புகையை கொண்டு வரும்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வா இந்த சூறாவை ஆரம்பிச்ச உடனே தனிப்பட்ட எழுத்துக்கள், முகத்தா கூடிய எழுத்துக்கள் நம்ம பார்த்திருக்கோம். இந்த தனிப்பட்ட எழுத்துக்களின் மூலமா ஆரம்பிச்சு எடுத்ததோட ஒரு கிதாபில் முபீன், தெளிவான இந்த வேதத்தின் மீது சத்தியமா, என்ன சத்தியம் பண்ணி சொல்லக்கூடிய செய்தி, நம்ம இந்த வேதம் இருக்குல்ல அத ஒரு பரக்கத்தான ஒரு இரவுல, ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இரவுல நம்ம இறக்கணும். ஏன் தெரியுமா? மக்களுக்கு முச் முன்னெச்சரிக்கை செய்யறதுக்காக. நான் அதுக்கு நம்ம நாடி இருந்தோம். அதனால அந்த இரவுல நம்ம தேர்ந்தெடுத்து ஆஹ் இந்த விவேக முக்கிய தீர்ப்பு முக்கிய நம்முடைய கட்டளைய நம்ம இறக்கி வைக்கிறோம். அந்த ஒவ்வொரு கட்டளையும் நம்முடைய தூதருக்கு நம்ம அனுப்பி இருந்தோம். அவங்க என்ன செஞ்சாங்க? கருணையினுடைய அடிப்படையில நிச்சயமா அனைத்தையும் கேட்கக்கூடியவனா பார்க்கக்கூடியவனா யார் இருக்கா? உங்களுடைய நம்முடைய ரப்பு இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப பாத்தீங்களா, நமக்கு இந்த வேதம் வந்தது எச்சரிக்கை செய்யறதுக்காக. அதுலயும் கண்ணியமான ஒரு இரவுல, அந்த ஒரு மாசத்துல, எந்த மாசத்துல அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்குனானோ, எந்த கண்ணியமிக்க இரவுல இறக்குனானோ, எது நம்மளுக்கு அழகான அருள் அருள் வளம் உள்ள அல்லாஹ்வுடைய கட்டளையா இருக்கும், விவேகமான தீர்ப்பா இருக்கும், அப்படிப்பட்ட வேதத்தை அல்லாஹ் நம்ம உங்களுக்கு கொடுத்தோங்கிறான். அந்த மாசத்துலயும் அந்த இரவு காலங்களை எல்லாம் இபாதத் செஞ்சுக்கிட்டு இருக்க பாக்கியத்தையும் அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்துல நமக்கு கொடுத்திருக்கிறான். இப்படிப்பட்ட ரப்பு வந்து கருணை மிக்கவனா இருக்கான். கருணையின் அடிப்படையில தான் இந்த வேதத்தையே உங்களுக்கு கொடுத்திருக்கான்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யா அல்லாஹ், இந்த கருணையை நாங்கள் புரிந்து யா அல்லாஹ் எங்கள் வாழ்க்கை நாங்கள் செயல்படக்கூடியவர்களாகவும் உனக்கு நன்றி உள்ள மக்களாகவும் எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், உண்மையிலேயே உறுதியான நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தா இந்த வானத்தோடைய பூமியுடைய நம்முடைய அந்த அதிபதி எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு செயல்படக்கூடியவர்களா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கும் உங்களுக்கு முன்னாடி இருக்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் அதிபதி இறைவன் ரப் எல்லாமே அந்த அல்லாஹ் தான்.
அது மட்டும் இல்ல, அந்த வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர வேற யாரும் இல்லை. அவனை அவனுக்கு இணையாக்காதீங்க. உங்களை படைச்சவனும் அவன் தான், உங்களை மரணமடைய செய்யறவனும் அவன் தான். அப்படி இருக்கும்போது நீங்க உண்மையை விட்டுட்டு சந்தேகத்துல போகாதீங்க. நம்பிக்கை கொள்ளாத மக்கள் தான் சந்தேகத்துல போவாங்க. அப்படி நீங்க சந்தேகத்துல போகக்கூடிய மக்களா இருந்தா எதிர்பார்த்து இருங்க. இறுதி நாள அந்த நாள்ல எப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்கும் தெரியுமா? படிங்க.
அது மக்கள் மீது மூடிக்கொள்ளும். இது துன்புறுத்தக்கூடிய தண்டனை ஆகும். அப்போது கூறுவார்கள், எங்கள் அதிபதியே, எங்களை விட்டு இந்த வேதனையை நீக்கி அருள் புரிவாயாக. நிச்சயமாக நாங்கள் நம்பிக்கை கொண்டு விடுகிறோம். இவர்களின் உணர்வில்லாத நிலை எங்கே மாறப்போகிறது? வெளிப்படையான இறை தூதர் இவர்கள் இவர்களிடம் வந்தும் இவர்கள் அவர் பக்கம் கவனம் செலுத்தவில்லை என்பதுதானே இவர்களின் நிலை. இவர் நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள். நாம் சற்று வேதனையை அகற்றி விடுகின்றோம். அப்போது நீங்கள் முன்னர் செய்து கொண்டிருந்ததைத்தான் மீண்டும் செய்வீர்கள்.
ஓகே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வேதனை வந்ததுக்கு பின்னாடி அந்த வேதனை உங்களுக்கு தாங்க முடியாம எங்களுக்கு இதை நீக்குங்க, நாங்க ஈமான் கொள்றோங்கிறீங்க. ஆனா நீங்க ஆஹ் அந்த வேதனையை போக்குனதுக்கு பின்னாடியோ துன்பத்தை நீக்குனதுக்கு பின்னாடியுமே உங்களுக்கு உணர்வு வரலையே. நீங்க வெளிப்படையா அந்த போ இறை தூதர்களை பொய்யென்று மறுக்கக்கூடியவங்க தானே இருக்கிறீங்க. கவனமில்லாத மக்களா இருக்கிறீங்களே. இவ்வளவு தெரிஞ்சும் தண்டனைகள் வந்தும் இந்த தூதரை பைத்தியக்காரன்னு சொல்றீங்களே, அப்ப இனி நீங்க எங்க திருந்த போறீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து
நாம் பலத்த அடி கொடுக்கும் நாளில் நாம் உங்களிடம் பழி வாங்கியே தீர்வோம். திண்ணமாக நாம் இவர்களுக்கு முன்னர் ஃபிரௌனின் சமூகத்தை சோதித்திருக்கின்றோம். அவர்களிடம் கண்ணியமான ஓர் இறை தூதர் வந்தார். மேலும் அவர் கூறினார், அல்லாஹ்வின் அடியார்களை என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள். நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட நம்பிக்கைக்குரிய இறை தூதர் ஆவேன். மேலும் அல்லாஹ்வின் விஷயத்தில் நீங்கள் வரம்பு மீறாதீர்கள். நான் உங்களிடம் என்னுடைய நியமனம் பற்றிய தெளிவான ஒரு சான்றினை கொண்டு வந்திருக்கின்றேன். நீங்கள் என் மீது தாக்குதல் தொடுப்பதை விட்டு என்னுடையவும் உங்களுடையவும் அதிபதியிடம் பாதுகாப்பு கோரியிருக்கின்றேன். நான் சொல்வதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் என் மீது கை வைப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். இறுதியில் இவர்கள் குற்றம் புரியக்கூடிய மக்களாய் இருக்கின்றனர் என்று அவர் தம் இறைவனிடம் முறையிட்டார். பதிலளிக்கப்பட்டது, என் அடியார்களை இரவோடு இரவாக அழைத்து சென்றுவிடும். திண்ணமாக நீங்கள் பின் தொட தொடரப்படுவீர்கள். கடலினை அதன் பிளந்த நிலையிலேயே விட்டுவிடும். திண்ணமாக இந்த படையினர் அனைவரும் மூழ்கடிக்கப்பட வேண்டியவர்கள் ஆவர். எத்தனையோ தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் வயல்களையும் மிகச் சிறப்பான இல்லங்களையும் அவர்கள் பயன்படுத்தி மகிழ்ந்த எத்தனையோ வாழ்க்கை சாதனங்களையும் அவர்கள் விட்டு சென்றார்கள். இதுவே அவர்கள் அடைந்த கதி. மேலும் இந்த பொருள்களுக்கு வேறு மக்களை நாம் வாரிசுகள் ஆக்கினோம். பிறகு அவர்களுக்காக வானமும் அளவில்லை, பூமியும் அளவில்லை. இன்னும் சிறிதளவு அவகாசம் கூட அவர்களுக்கு தரப்படவில்லை. இவ்வாறு இஸ்ராயலின் வழித்தோன்றர்களை நாம் கடும் இழிவுபடுத்தும் வேதனையிலிருந்து, அதாவது ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றினோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறையும் அந்த சமுதாயத்து மக்களையும் காப்பாத்தினா, எப்படி அவங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சா அதை மறுத்தாங்க. ஆகவே அவங்கள மறுத்த மக்களை அழிச்சிட்டு துன்புறுத்தப்பட்ட நம்பிக்கை கொண்ட மக்களை பாதுகாத்தோம் அப்படிங்கிறத சொன்னா, இது நிறைய இடத்துல நம்ம இதனுடைய விளக்கம் பார்த்திருக்கோம். அடுத்து படிஞ்ச வாயிரம்.
உண்மையில் அவன் வரம்பு மீறுவோரில் அனைவரையும் விட மிக கொடியவனாக இருந்தான். மேலும் அவர்களின் நிலைமையை அறிந்தே உலகின் பிற சமுதாயங்களை விட அவர்களுக்கு முன்னுரிமை அளித்தோம். மேலும் அவர்களுக்கு எத்தகைய அத்தாட்சிகளை காண்பித்தோம் எனில் அவற்றில் வெளிப்படையான சோதனை இருந்தது. இந்த மக்கள் கூறுகின்றார்கள், எங்களுக்கு முதலில் ஏற்படும் மரணத்தை தவிர வேறெதுவும் இல்லை. அதன் பிறகு நாங்கள் மீண்டும் எழுப்பப்பட மாட்டோம். நீங்கள் உண்மையாளர்களாய் இருந்தால் எங்களுடைய முன்னோரை எழுப்பிக் கொண்டு வாருங்கள். இவர்கள் சிறந்தவர்களா? துப்பா சமூகத்தாரும் அவர்களுக்கு முந்தியவர்களும் சிறந்தவர்களா? நாம் அவர்களை அழித்தோம், அவர்கள் குற்றம் புரிவோராய் இருந்த காரணத்தால். இந்த வானங்களையும் பூமியையும் அவற்றிற்கிடையே உள்ளவற்றையும் விளையாட்டுக்காக நாம் படைக்கவில்லை. அவற்றை சத்தியத்துடன் படைத்திருக்கின்றோம். ஆனால் இவர்களில் பெரும்பாலோர் அறிவதில்லை. இவர்கள் அனைவரும் எழுப்புவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கும் காலம் தீர்ப்பளிக்கும் நாளாகும்.
ஆனல்லா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப தெளிவா சொல்றான், ஒவ்வொரு சமுதாயத்தையும் நம்ம சிறந்த மக்களா, சக்தி வாய்ந்த மக்களா, பெரிய ஆற்றல் உள்ள மக்களா, அது மட்டும் இல்லாம சொத்து சுகங்கள் செல்வங்கள் உடைய மக்களா படைச்சிருந்தோம். அவங்க வரம்பு மீறி போகும்போது தூதர்களை அனுப்பணும், வேதத்தை கொடுத்தோம், அவங்களுக்கு தேவையான அட்வைஸ்களை கொடுத்தோம். ஆனாலும் அவங்க திருந்தல. கடைசியில நம்ம என்ன செஞ்சோம்? அந்த சொத்துக்களுக்கெல்லாம் வாரிசுகளா வேற ஒருத்தரை கொண்டு வந்தோம், அவங்கள அழிக்கவும் செஞ்சோம். இந்த மக்களை அழிச்சதுக்காக இந்த வானமும் பூமியும் அழுகல. ஏன்? இவங்கெல்லாம் குற்றம் பெரியப்பட்ட மனி மனிதர்களா இருந்தாங்க, இறைவனை மறுத்த மனிதர்களா இருந்தாங்க. அதன் காரணத்தினால இவங்களுக்கு அந்த தண்டனைகள் வந்துச்சு. வானமும் பூமியோ இதற்குடைய இந்த இதுக்கு இடைப்பட்ட ஒரு விஷயங்களையோ அல்லாஹ் விளையாட்டுக்காக படைக்கல, ஒவ்வொன்னையும் சத்தியத்தோட படைச்சிருக்கான். ஆனா பெரும்பாலான மக்கள் அறியாத மக்களா இருக்கிறாங்க பாருங்க. அதனாலதான் துப்பவு சமுதாயம் அழிக்கப்பட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட இருந்த நம்பிக்கை கொண்டவங்க காப்பாற்றப்பட்டாங்க, அந்த நிராகரித்தவங்க அழிக்கப்பட்டாங்க. இவங்க அனைவருமே எழுப்புவதற்கு தீர்மானிக்கப்பட்ட ஒரு நாள் இருக்குது. அவங்க சொல்றாங்க, இல்ல எங்களுக்கு வாழ்க்கைங்கிறது இது ஒண்ணுதான், மரணங்கிறது இது ஒண்ணுதான், அதுக்கு பின்னாடி வாழ்க்கை இல்ல. அந்த மறுப்பு தானே அவங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு போய் ஆளாக்குச்சு. மறுமையை நம்பாத காரணத்தினால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இல்ல மறுமை ஒன்று இருக்கு, உங்களை மீண்டும் எழுப்புறதும் இருக்குங்கிறத அல்லாஹ் உறுதிப்படுத்துறான்.
அந்நாளில் எந்த நண்பரும் தன்னுடைய நெருங்கிய எந்த நண்பருக்கும் எந்த பயனையும் அளிக்க மாட்டார். மேலும் அவர்களுக்கு எங்கிருந்தும் எந்த உதவியும் கிடைக்காது. ஆனால் அல்லாஹ்வே யாருக்காவது கருணை புரிந்தாலே தவிர திண்ணமாக அவனோ மிக வலிமை வாய்ந்தவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான். ஜக்கூம் மரம் பாவியின் உணவாக இருக்கும். அது எண்ணெய் கசடு போலிருக்கும். சூடேறிய நீர் கொதிப்பது போன்று வயிற்றில் அது கொதிக்கும். பிடியுங்கள் அவனை, நரகத்தின் நடுப்பகுதியில் இழுத்து செல்லுங்கள். அவனது தலை மீது கொதிக்கும் நீரை ஊற்றி வேதனைப்படுத்துங்கள். நீ சுவைத்து பார் இதன் சுவையை, பெரும் வல்லமை படைத்த கண்ணியமிக்கவன் அல்லவா நீ.
நீங்கள் எதன் வருகையை சந்தேகித்துக் கொண்டிருந்தீர்களோ அதுதான் இது. இரையச்சமுடையவர்கள் அமைதியான இடத்தில் இருப்பார்கள். தோட்டங்களிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். தடித்த மற்றும் மெல்லிய பட்டாடைகளை அணிந்து கொண்டு எதிரெதிரே அமர்ந்திருப்பார்கள். இதுதான் அவர்களின் நிலைமையாகும். மேலும் நாம் அழகிய தோற்றமுள்ள எழில்விழி மங்கையரை அவர்களுக்கு ஜோடிகளாக்கி கொடுப்போம். அங்கு அவர்கள் மன நிம்மதியுடன் எல்லாவிதமான சுவைமிகு பொருட்களையும் கேட்பார்கள். ஏற்கனவே உலகில் அடைந்த மரணம் தவிர மறு மரணத்தை அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள். மேலும் உம் இறைவன் தன்னுடைய கருணையினால் அவர்களை நரக வேதனையிலிருந்து காப்பாற்றி விடுவான். இதுவே மாபெரும் வெற்றியாகும். நபியே, இவர்கள் அறிவுரை பெற வேண்டும் என்பதற்காக நாம் இந்த வேதத்தை உம்முடைய மொழியில் எளிமையாக்கி தந்துள்ளோம். இனி நீரும் எதிர்பாரும், இவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள்ல எவ்வளவு அற்புதமா அல்லாஹ் தஆலா சொல்றான் பாத்தீங்களா? நீங்க எல்லாரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆஹ் சத்தியத்தோட படைக்கப்பட்டிருக்கீங்க. ஒவ்வொன்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒன்னையும் வீணுக்கோ விளையாட்டுக்கோ படைக்கல. ஆனா நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்க? மறுக்கக்கூடியவர்களா இருக்கீங்க. அதிகப்படியான பேர் மறுக்கக்கூடியவர்களா இருக்கீங்க. சொற்பமானவர் தான் நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களா இருக்கிறீங்க. ஆனா ஒரு நாள் நான் உங்களுக்கு நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கேன். அந்த நாள் வந்தே தீரும். அந்த நாள்ல எந்த நெருங்கிய நண்பனும், இந்த நண்பன்கிற விஷயம் அடுத்து வருதா? நம்ம நேத்து ரெண்டு மூணு வசனத்துகள்ல பார்த்தோம். இந்த சூரா துஹான்லயும் அல்லாஹ் சொல்றான், எந்த நன் நெருங்கிய நண்பனும் எந்த பயனும் அளிக்க மாட்டான். மேலும் அவங்களுக்கு எங்கிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்காது. இன்னைக்கு கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய நண்பர்கள் இருக்கலாம். சேர்ந்து நண்பர்களோட எத்தனையோ விஷயங்களை நம்ம செய்யலாம். இந்த நண்பர்கள் நல்லோர்களா இருந்தா, நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களா இருந்தா, நான் நமக்கு இறைவழியில இறைவனுடைய வழியில வழிகாட்டக்கூடிய நண்பனா இருந்தா அது எவ்வளவு பெரிய வசதியா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து சூரா காஃப்ல பார்த்தோம், அவங்க ரெண்டு பேரும் நம் நண்பர்களா இருக்கிறாங்க. ஒரு நண்பன் அந்த தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் காட்டையில நிராகரிக்கிற மாதிரி பேச்சு பேசையில பக்கத்துல இருக்க நண்பன் சொல்றான், நீ இந்த தோட்டத்துக்குள்ள வந்திருக்கல மாஷா அல்லாஹ் சொல்ல வேணாமா, அல்லாஹ் எனக்கு கொடுத்தான்னு சொல்ல வேண்டாமா, நீ இப்படி சொன்னா அது சரியில்லை இல்ல அப்படின்னு உணர்த்தி காட்டக்கூடியவனா இருக்கான் பாத்தீங்களா? அப்ப அப்படிப்பட்ட நண்பர்களா நமக்கு இருக்கணும். இந்த நண்பர்கள் விஷயத்த நம்ம நோட் பண்ணிக்கிட்டே வருவோம். இது பத்தி நம்ம எதையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தஃசீரையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஆனா அல்லாஹ் யாருக்காவது கருணை புரிஞ்சா கிருபை செஞ்சா அவங்கள தவிர வேற யாருக்கும் எந்த ஒரு சக்தியோ வலிமையோ இருக்காது. அதனால எச்சரிக்கையோட இறை தூதர்கள் கொண்டு வந்த செய்தியை கேட்டு புரிந்து விளங்கி அல்லாஹுக்கு இணை வைக்கிறதுல இருந்து பாதுகாத்து அவனை நம்பிக்கை கொண்டு நல்ல அமல் செஞ்சுவாங்க. அப்படி இல்லாட்டி தண்டிக்கப்படுவீங்க. அந்த தண்டனை எப்படி இருக்கும் தெரியுமா? இங்க பாருங்களேன், ஜக்கோம்னு ஒரு மரம் இருக்கு. அது வந்து பாவிகள் இருக்கிறாங்கல்ல, இறை நிராகரிப்பாளர்கள் இருக்காங்கல்ல, வரம்பு மீறிய மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய உணவு இந்த ஜக்கூம் அப்படிங்கிற மரத்துல இருந்து கிடைக்கக்கூடியதுதான். அந்த அது எப்படி இருக்கும் தெரியுமா? எண்ணெய் கசடு மாதிரி இருக்கும். இத ஒரு எக்ஸாம்பிள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். நம்ம பாருங்க, இப்ப இந்த ரமதான் மாசமா இருக்கிறதுனால நிறைய சமோசா, ரோல், இப்படி தேவையான வடை போடுவோம். இப்படி நிறைய ஆஹ் எண்ணெயில பொரிக்கக்கூடியது இருக்கு. அதை வந்து மேலாப்புல இருக்க எண்ணெயை பூரா ஊத்திட்டு கடைசியில அடியில எப்படி இருக்கும்? கசடா இருக்கும். அது நம்ம விரும்ப மாட்டோம் இல்லையா? அதை அப்படியே வலிச்சு தொடச்சு குப்பையில ஊத்திடுவோம். அப்ப அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா அதை நம்ம சாப்பிடுவோமா? அது நமக்கு பிடிக்குமா? விருப்பமான சாப்பாடா? அது மட்டும் இல்ல, அது எப்படி இருக்கும்னா கொதி சூடேற்றிய அந்த நீர் கொதிப்பது மாதிரி வயிறு கொதிக்கும். அந்த எண்ணெய் கசடு போல இருக்கக்கூடிய அந்த சாப்பாடை ஜக்கூம் மரத்துல இருந்து கிடைக்கக்கூடியது சாப்பிடும்போது. அது மட்டும் இல்ல, அல்லாஹ் தாலா சொல்றான், அப்ப தான் அவன் ஓடுவாங்களோ, அதுதான் அல்லாஹ் தாலா சொல்றான், பிடிங்க அவனை, நரகத்தோட நடு பகுதிக்கு இழுத்து செல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த வேதனை, அந்த தண்டனை தாங்க முடியாம ஓடுவான் போல தெரியுது. அல்லாஹ் நீ பாதுகாத்தறியா அல்லாஹ். அதனாலதான் அல்லாஹ் தாலா சொல்றான், ஹுதூஹு, அவனை பிடியுங்கள், ஃபாத்திலூஹு, அவனை த அவனை வந்து இலா சவாயில் ஜஹீம், அந்த நர நரகத்தோட அந்த நடுப்பகுதிக்கு இழுத்து செல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அல்லாஹ் நீ காப்பாத்தியா அல்லாஹ். அதுக்கடுத்து அல்லாஹ் தாலா சொல்றான், அவனை தலை மீது கொதிக்கக்கூடிய நீரை ஊத்தி வேதனைப்படுத்துங்க. யா அல்லாஹ், எவ்வளவு அல்லாஹ் ரஹ்மான ரஹீமா இருக்கான், எவ்வளவு கருணையோடு நம்மளோட பேசுறான், எவ்வளவு ஒரு அகமத்தா நமக்கு விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்றாங்க. வாங்க, இந்த மாதிரி தண்டனை இருக்கு, இது பக்கம் போகாதீங்க, நீங்க வரம்பு மீறக்கூடிய மக்களை ஆயிராதீங்க, பாவம் செய்யக்கூடிய மக்களை ஆயிராதீங்க, உங்கள் மீது கருணை கொண்டுதான் பாக்கிய நிறைந்த இந்த இரவுல நான் உங்களுக்கு இந்த வேதத்தை இறக்கியிருக்கேன், இது விட்டுட்டு நீங்க மாறுப மாறுபட்டு நடக்காதீங்கன்னு அதை மா மீறும் போது அதுக்குரிய அவகாசங்களையும் அல்லாஹ் கொடுத்துட்டு அப்புறம் மறுமையில தான் இந்த தண்டிய தண்டனையை கொடுக்குறான். மறுமையில நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த தண்டனை இருக்குன்னு சொல்லிட்டு தான் கொடுக்குறான் இல்லையா? அதுக்கு அடுத்து பாருங்க, நீங்க எந்த எதோட வருகையை சந்தேகித்துக்கிட்டு இருந்தீங்களோ அதுதான் இது. மறுமை நாள் ஒண்ணு வரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இருந்தீங்க, எழுப்பப்படுங்கிறதுல சந்தேகம் இருந்தீங்க, நன்மை தீமைக்கு பலனை கிடைக்குங்கிறதுல சந்தேகமா இருந்தீங்கல்ல, அந்த நாள் இதுதான் அப்படின்னு அன்னைக்கு சொல்லப்படும். அப்ப அவங்களுக்கு எந்த நண்பனும் உதவி செய்ய மாட்டான், எங்க இருந்தும் உதவியும் வராது, தண்டனையில இருந்தும் தப்பிக்க முடியாது. இந்த ஒரு வாழ்க்கை சிறந்ததா இல்லை இல்லையா? அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்துல சொல்றான், இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன். இறையச்சமுடைய மக்கள், இறைவனை நம்பி வாழ்ந்த மக்கள், நல்ல அமல்கள் செஞ்ச மக்கள், அவங்க அமைதியான இடத்துல இருப்பாங்க அன்றைய தினம். எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? அது தோட்டங்கள்ல, நீர் ஊற்றுக்கள்ல இருப்பாங்க. தடித்த அவங்களுக்கு அப்படி அழகான பட்டுகள் அவங்களுக்கு அனுப்ப அவங்களுக்கு ட்ரெஸ் அணிவிக்கப்பட்டிருக்கும். அப்ப அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர் எதிர உட்கார்ந்து பேசிக்கிட்டு சந்தோஷமா உல்லாசமா மகிழ்ச்சியா அவங்க இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய நிலை. மேலும் அவங்களுக்கு பக்கத்துல வந்து அழகிய தோற்றம் இல்லை. அல்லாஹ் தஆலா வர்ணிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை பாருங்க பாருங்க. ஆஹ் அவங்களுக்கு அழகிய தோற்றம் உள்ள ஜோடிகள், எழில் விழி, அந்த கண் இருக்குல்ல, முகத்துக்கு மூக்கு எடுப்பானதுங்கிறது மாதிரி அந்த கண் பார்த்த உடனே அந்த கண்ணு தான் பார்க்கும். அந்த நம்ம பார்த்தோம் சொல்லுவோம், ஏன் பயந்த மாதிரி இருக்கு அந்த கண்ணை பார்த்து, ஏன் க- கண்ணு திரு திருன்னு முழிக்குது, ஏன் வந்து அந்த கண் வந்து தூக்கமோ தூக்கத்தோட சடைவா இருக்கு, ஆஹ் தூக்கம் வருதா நம்ம பார்த்துட்டு சொல்லுவோம் இல்லையா? அந்த கண் அந்த கண் அதே நேரத்துல, அதனாலதான் அந்த கண்ணை அவ்வளோ அழகுபடுத்துறோம். அந்த ஐ லைனர், ஐ லேஷ், அதுக்கு அடுத்து ஐ ஷேடோ, இந்த இந்த கண்ணுக்கு மட்டும் எத்தனை ஒரு அலங்காரம் பண்ற பாருங்க. அந்த கண் வந்து கவர்ச்சியானதா இருக்கு, அழகு கொடுக்கக்கூடியதா இருக்கு. நமக்கு அதை பார்த்ததோடு கல்புக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதா இருக்கு. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், எழில் விழி மங்கையர்கள் அவர்களுக்கு ஜோடியா நம்ம கொடுப்போம். சுப்ஹானல்லாஹ். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொன்னுலையும் எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் அழகையும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கோம். அதை விரும்பக்கூடியவர்களா நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத பாருங்களேன். அப்படிப்பட்ட விருப்பத்துக்குரியதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரையச்சம் உடையவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். அது மட்டும் இல்லாம அங்க அவங்களுக்கு மன நிம்மதி இருக்கு, எல்லா விதமான சுவைமிகு பொருள்களும் அவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே உலகில் அடைந்த மரணம் தவிர அவங்களுக்கு மரணமும் கிடையாது. அந்த மரணத்தையோ வேதனையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ எதையுமே அனுபவிக்க மாட்டாங்க, எதையும் பார்க்க மாட்டாங்க. உங்களுடைய இறைவன் வந்து அவனுடைய கருணையினால் அவங்கள நரக வேதனையிலிருந்து காப்பாத்திடுவான். சுப்ஹானல்லாஹ். இதையெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், இதுதான் மாபெரும் வெற்றி, இதுதான் சந்தோஷம், இதுதான் நிம்மதி, உண்மையான நிம்மதி, உண்மையான சந்தோஷம், நிரந்தரமானது, இதுதான் வெற்றியும் கூட. அப்ப பாருங்க, எது வெற்றி அப்படின்னு கேட்டா, நாம எப்போ இறையச்சத்தோட வாழ்வோமோ, அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவனுடைய கட்டளைப்படி வாழ்வோமோ, இறை தூதர் கொண்டு வந்த மார்க்கத்தை உண்மைப்படுத்தி அதை நம்மளுடைய வழிகாட்டியா நம்ம எடுத்துக்கிறோமோ, அப்போதான் நமக்கு அதனும். ஏன்னா அது கொஞ்சம் இங்க கஷ்டமா இருக்கலாம், பொறுமையா இருக்கணும், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும், சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். சில பேர் ஆடம்பரமா செய்யல நம்ம மனசெல்லாம் கண் பார்வையெல்லாம் உள்ளமெல்லாம் அவங்களுக்கு பின்னாடி போகும். ஓ, இது என்னுடைய ரப்பு தடுத்தது, இது இறைவனுக்கு மாறான விஷயம், இறை தூதர் நமக்கு தடுத்த விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல க கல்வை கண்ட்ரோல் பண்றது கஷ்டமா கூட இருக்கலாம். ஆனா அதுக்கு பின்னாடி உள்ள மரணத்துக்கு பின்னாடி உள்ள இந்த ஐம்பது அறுபது வாசிக்கு வருஷத்துக்கு பின்னாடி உள்ள அந்த வாழ்க்கையில நமக்கு கபூர்லையும் அல்ஹம்துலில்லாஹ் நிம்மதியான தூக்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். நாளை மறுமையில பெரிய கஷ்டத்துக்கும் அமளிக்கும் துமளிக்கும் வேதனைக்கும் நரக, அதுக்கடுத்து அந்த தீர்ப்புக்கு பின்னாடி பெரிய நரக வேதனையில இருக்கிறதுல இருந்து அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். பாருங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்களுக்கு மரண வேதனையும் இருக்காது, இனிமேல் நரகத்துல போய் அனுபவிக்கிற வேதனை இருக்காது. கரு அல்லாஹ்வுடைய கருணையால, அவனுடைய ரஹமத்தால, அவனுடைய தயவால அதுல இருந்தெல்லாம் இறைவனை அஞ்சக்கூடியவர்களும் அல்லாஹ் பாதுகாத்துருவான். சுப்ஹானல்லாஹ். இதுதான் உங்களுக்கு வெற்றி. உங்களுக்கு வெற்றி வேணுமா? வெற்றியை தேடி எங்கேயோ போக தேவையில்லை. நான் சொல்லக்கூடிய வழியில நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு அழகான வெற்றி, அழகான ஈடேற்றம், அழகான உயர்வு, நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு இருப்பிடம் உங்களுக்கு கிடைக்குங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்றான், நபியே இவங்களுக்கு அறிவுரை பெற வேணுங்கிறதுக்காகத்தான் இந்த வேதத்தை உங்களுடைய பாஷையில உங்களுடைய மொழியில எளிமையானதா நம்ம தந்திருக்கோம். பாத்தீங்களா, இந்த அரபு மொழி ஈஸியானதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு அழகானதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இதை நம்ம கத்துக்கிறோமா வேணாமா? இன்ஷா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஆஹ் நீங்க இனி எதிர்பார்த்திருங்க, இவங்களையும் எதிர்பார்த்திருக்கட்டும். இதை விட உங்களுக்கு யார் விளக்கமா சொல்ல முடியும்? இதுக்கு மேல நிராகரிச்சீங்கன்னா அந்த வரக்கூடிய அந்த மறுமையை, அந்த கிடைக்கக்கூடிய வெகுமதியும் அந்த தண்டனையும் அதை நீங்க எல்லாரும் எதிர்பார்த்திருக்கீங்க, எதிர்பார்த்து இருங்க. நிச்சயமா இது வரத்தான் போகுது, இதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு விஷயங்களை உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறதுக்கு தான் பாக்கியம் நிறைந்த பாக்கியம் நிறைந்த இந்த இரவுல இந்த வேதத்தை நம்ம இறக்கியிருக்கோம் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப அற்புதமான சூரா. இந்த சூறாவை முழுமையா படிச்சு கேட்டுட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விளக்கமும் நம்ம பார்த்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி, நரக வேதனையிலிருந்து கொடுமையான தண்டனையிலிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்து, எங்களுடைய சந்ததிகளையும் பாதுகாத்து, எங்களுடைய உற்றார் உறவினர் உடன் பிறப்புகள் நண்பர்கள் குடும்பத்தார்கள் யா அல்லாஹ், எங்கள் ஊர் மக்கள் யா அல்லாஹ், உலக முஸ்லிம்கள் அனைவரையும் உன்னுடைய கடுமையான தண்டனையிலிருந்து நிராகரிக்கும் போக்கிலிருந்து பாதுகாத்து இரையச்சம் உடையவர்களாக சொர்க்க சோலைகளுக்கு சொந்தக்காரர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.